ஒரு காலத்தில் இவர் கண் அசைத்தால் மட்டுமே உதயசூரியன் சின்னம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விழும். தென் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அசைக்க முடியாத ஆளுமையாக விளங்கியவர். திராவிட முன்னேற்றக் கழகம் தென் மாவட்டங்களில் கால் ஊன்றுவதற்கு இவருடைய உழைப்பும் ஒரு காலத்தில் முக்கியத்துவம் பெற்று விளங்கியது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்மண்டல பொறுப்பாளராக விளங்கிய இவர் காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்கு கடும் போட்டியை தந்தது. அதற்கு காரணம் தென் மாவட்டங்களில் இரட்டை இலையின் வாக்கு வங்கி அதிகம். அதை உதயசூரியனால் முறியடித்த பெருமை இவருக்கு உண்டு. இடைத்தேர்தலோ பொது தேர்தலோ இவர் களம் இறங்கிவிட்டால் அங்கு வெற்றி என்பது உறுதி என்பது இவர் கட்சியின் முன்னாள் தலைவர் Kalaingar அவர்களுக்கு தெரியும். அதனாலேயே தென் மண்டலத்தில் திமுகவின் தளபதியாக நியமித்திருந்தார் Kalaingar அவர்கள். கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ஏழை மக்களாக இருந்தாலும் சரி, அவரால் முடிந்த அளவுக்கு பல உதவிகளையும் செய்ததாக கூறப்படுகிறது. முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் Kalaingar அவர்களின் மூத்த மகன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்மண்டல தளபதி ஐயா மு க அழகிரி அவர்களின் வரலாறை காணலாம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவரும் தென் மண்டலத்தின் கிங் மேக்கருமான ஐயா மு க அழகிரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி சென்னை கோபாலபுரத்தில் பிறந்தார். முன்னாள் முதல்வர் ஐயா Kalaingar அவர்களும் தயாளு அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருடன் மூன்று பேர் பிறந்தனர். மு க செல்வி என்ற ஒரு தங்கையும், இவருடைய இரண்டாவது சகோதரர் தமிழக முதலமைச்சர் MK Stalin மற்றும் மூன்றாவது சகோதரர் மு க தமிழரசு ஆகியோர். முக அழகிரி அவர்கள் பள்ளி படிப்பை சென்னை சேத்துப்பட்டில் உள்ள சென்னை கிறிஸ்துவ கல்லூரி உயர்நிலைப் பள்ளியில் பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் பள்ளி இறுதி வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் சென்னை மாநில கல்லூரியில் பயின்று வரலாற்றில் கலை இளவர் பட்டம் பெற்றார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரான காந்தி என்பவரை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கயல்விழி, அஞ்சுக செல்வி ஆகிய இரண்டு மகள்கள் உள்ளனர். துரை என்கிற தயாநிதி இவரது ஒரே மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முரசொலி பத்திரிகையை கவனித்துக் கொள்வதற்காக திரு மு க அழகிரி அவர்கள் Kalaingar அவர்களால் சென்னையிலிருந்து மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அன்று முதல் அவர் மதுரையிலேயே குடும்பத்துடன் தங்கி வருகின்றார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தீவிரமாக கட்சி பணியாற்றினார்.
அவர் சார்ந்த தொகுதிகளில் அதிகம் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றது. அவருக்கான ஆதரவாளர்களும் தென் மண்டலத்தில் அதிகமானோர் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இடம்பெற்ற இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளராக போட்டியிட்டார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரான மறைந்த பி மோகன் அவர்களை விட ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் அதிகம் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். அதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் பொறுப்பும் ஏற்று பணியாற்றினார். மத்திய விவசாய ரசாயன உரத்துறை அமைச்சராக இருந்தார். முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர் திரு தா கிருட்டிணன் அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் திரு மு க அழகிரி அவர்கள் உள்பட பதிமூன்று பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. முக்கிய சாட்சிகள் தமது முந்தைய நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கியதால் குற்றம் சாட்டப்பட்ட பதிமூன்று பேரையும் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி சித்தூர் நீதிமன்றம் விடுதலை செய்தது. இரண்டாயிரம் ஆண்டு கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி மு க அழகிரி அவர்களை தலைமை கட்சியிலிருந்து நீக்கியது. பிறகு சில காலங்கள் கழித்து கட்சியில் மீண்டும் சேர்க்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறப்பட்டு திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார். தற்போது அரசியலிருந்து விலகி இருக்கின்றார். ஐயா அழகிரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மதுரைக்கு தனது தளத்தை மாற்றிய போது கட்சியில் அதிகாரப்பூர்வமாக எந்த பதவியையும் வகிக்கவில்லை. எந்த பதவியும் இல்லாவிட்டாலும் மதுரை மண்டலத்தில் அவர் தலைமை பொறுப்பில் இருந்ததால் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள கோஷ்டி பூசல் குறித்து திமுகவின் முக்கிய தலைவர்கள் அவ்வப்போது அதிருப்தி தெரிவித்தனர். இதனாலேயே இரண்டாயிரம் இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்று ஆண்டுகளில் அவர் திமுகவுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என கட்சியினருக்கு உத்தரவிட்டனர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மீண்டும் கட்சியில் தீவிர பணியாற்ற அனுமதித்த தலைமை மூன்று இடைத்தேர்தல்களில் கட்சி வெற்றி பெற மு க அழகிரி அவர்கள் முக்கிய பங்கு வகித்தார். அதில் குறிப்பிடத்தக்கது Thirumangalam thokuthi. அங்கு கட்சி மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் அடிப்படையில் கட்சியின் தென் மாவட்ட அமைப்பு செயலாளராக அழகிரி நியமிக்கப்பட்டார். மாநிலத்தில் இடைத்தேர்தல் வெற்றிகளை தொடர்ந்து அழகிரிக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது தேர்தலில் மதுரை மக்களவைத் தொகுதிக்கான டிக்கெட் வழங்கப்பட்டது. இறுதியில் அவர் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரானார். அழகிரி மற்றும் ஸ்டாலின் ஆதரவாளருக்கிடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டது. அழகிரிக்கு விசுவாசமான கட்சியினர் தினகரனின் மதுரை அலுவலகத்தை தாக்கி தீ வைத்ததில் வாரிசு நெருக்கடி உச்சத்தை எட்டியது. அதில் மூன்று ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். Kalanithimaran இன் சன் டிவி குழுமத்தின் ஒரு பகுதியாக தினகரன் விளங்கியது. அழகிரி அவர்களை விட ஸ்டாலின் அவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பத்திரிகை வெளியிடப்பட்டது. இதன் காரணமாகவே இந்த பிரச்சனை உருவானது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அன்று அவர் திமுக கட்சியிலிருந்து உறுப்பினராகவும் தெற்கு மண்டல செயலாளராகவும் இருந்து நீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில் ரசாயன மற்றும் உரங்கள் அமைச்சராக அழகிரி அவர்கள் உரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தனது தேர்தலில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நான்கு லட்சத்து முப்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்று இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியாளர் பி மோகனை எதிர்த்து வெற்றி பெற்றார். இவர் தனது ஆரம்ப காலத்தில் மக்களவையின் சபாநாயகரிடம் தமிழில் பதிலளிக்க அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதே சமயம் மூத்த மக்களவை அதிகாரிகள் முன்னோடிகளை பின்பற்றி ஆங்கிலம் அல்லது இந்தியில் பதிலளிக்க விரும்பினார். அழகிரி அவர்கள் சார்பில் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் அந்த அமைச்சகத்தின் மாநில அமைச்சர் ஜனா பதிலளித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அழகிரி அவர்கள் இல்லாததை கண்டித்து மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இலங்கை அரசால் தமிழர்களுக்கு எதிராக கூறப்படும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான ஐநா தீர்மானத்தில் இலங்கையில் உள்ள தமிழர்களின் கவலைகளை எடுத்துரைத்ததாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழகத்தில் பரவலான போராட்டங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் இருபதாம் தேதி அன்று காங்கிரஸ் கட்சியிலிருந்து திமுக வெளியேறியது. காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலிருந்து வெளியேறியது. திமுகவை சேர்ந்த மற்ற அமைச்சர்களுடன் திரு அழகிரி அவர்களும் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். பிரதமர் அலுவலகத்தில் ராஜினாமா கடிதம் கொடுக்கவும் வாபஸ் பெறுவதற்கான கடிதத்தை அளிக்கவும் திமுக எம்பிகள் தலைவர் TR balu தலைமையில் நடந்த தற்செயல் நடவடிக்கைக்கு அழகிரி உடன் வராததால் சிறிது நேரம் சர்ச்சையும் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் இருபது அன்று ஜனாதிபதி மத்திய மந்திரி பதவியிலிருந்து விலகும் அவரது தந்தை கருணாநிதியின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அடையாளமாக இது கூறப்பட்டது. சில ஆதாரங்கள் அவர் முடிவெடுக்கும் போது வளையத்தில் வைக்கப்பட்டதால் அவர் தனது ராஜினாமா தாமதப்படுத்தினார். அவர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து ஸ்ரீகாந்த் ஜனா ரசாயன மற்றும் உரங்கள் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தற்போது அரசியலிருந்து விலகி சற்று அமைதி காத்து வருகின்றார். ஆனால் அவர் அரசியலில் ஈடுபட்ட காலத்தில் மிகவும் ஆளுமை மிக்கவராக மதுரை போன்ற தென் மண்டலங்களில் செயல்பட்டார். அவருக்கென தனி செல்வாக்கு மதுரை மண்டல பகுதிகளில் தென் மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தது. நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இவருக்காக திரண்டார்கள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் சில காலங்கள் வளர்ந்ததுக்கு காரணம் இவர்தான் என்பதில் மறுக்க முடியாது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.